வணக்கம் அன்பு மக்களே. முக்தி தரும் மோட்சபுரிகள் ஏழுன்னு ஆன்மீக பெரியோர்கள் கூறுகிறார்கள். அதில் ஒன்றான காஞ்சிபுரத்தில் அருள் பாலிக்கும் முருகப்பெருமானின் மிக முக்கியமான திருக்கோவிலைத்தான் இன்னைக்கு நாம தரிசிக்க வந்திருக்கோம். சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு தமிழ் பாட்டி ஔவைக்கு விளையாட்டு காட்டிய முருகன் காஞ்சிபுரம் ஜவுளிக்கடை சத்திரத்திலிருந்து இங்கே வர்றதுக்கு வழி தெரியாமல் நின்றுக்கிட்டு இருந்த ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் கிட்ட சிறுவன் வடிவில் தானே நேரில் சென்று அவருக்கு வழிகாட்டி அருள் புரிந்த குமரக்கோட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் தாங்க அது. ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளறியாததால பிரம்மனை சிறைப்பிடித்து கழுத்தில் ருத்ராட்ச மாலை அணிந்து கையில் கமண்டலம் கொண்டு பிரம்மசாஸ்தா கோலத்தில் படைப்பு தொழிலை செய்யும் நிலையில் இத்திருத்தலத்தில் பாலமுருகனாக காட்சியளிக்கிறாருங்க. அதனால இப்பிறவியில் கஷ்டப்படுபவர்கள் மற்றும் நம்ம வாழ்க்கையே இவ்வளவுதானான்னு சலிச்சுக்கிறவங்க இங்கு படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் இவரை வழிபட்டு கோவில் கொடிமரம் முன்பு கல்வுப்பை காணிக்கையாக்கினால் நிச்சயமாக அவர்களது தலைவிதியை நல்ல விதமாக மாற்றி அருள் புரிவார் குமரக்கோட்டம் ஸ்ரீ முருகப்பெருமான். குமரக்கோட்டம் முருகப்பெருமானை தரிசிச்சா சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகிய மூவரையும் தரிசித்த பலன் கிடைக்கும். எனவே இவர் ஒருவரில் மூவர் என்ற விசேஷ பெயராலும் வணங்கப்படுகிறார். இங்க பிரம்மச்சாரியா தோற்றமளிக்கிறதால மூலவர் கருவறையில ஸ்ரீ முருகப்பெருமான் மட்டும் இருக்காரு. பிரகாரத்துல வள்ளி தெய்வானைக்கு சன்னதி இருக்குங்க. தன்னோட மருமகனை பார்க்க வந்த திருமால் இந்த கோவில்ல உருகும் உள்ள பெருமாள் என்ற திருநாமத்தோட தனிச்சன்னதியிலிருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கும் மேல பழமையான இந்த கோவில் முற்கால சோழ மற்றும் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டதுங்க. நாம இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கோவிலின் தற்போதைய வடிவத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு கட்டியிருக்காங்க. குமரக்கோட்டம் திருத்தலத்துல தான் புராணங்களில் மிகச்சிறந்ததான கந்தபுராணம் அரங்கேறியது. கிபி எட்டாம் நூற்றாண்டுல வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியரோட கனவுல தோன்றிய வேலவன் திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் என்ற வரியை சொல்லி கந்தபுராணத்தை தீந்தமிழில் இயற்றும்படி கூறினார். இதை தன்னோட வாழ்க்கையின் மிகப்பெரிய பாக்கியமாக கருதிய கச்சியப்பர் முருகப்பெருமான் அருளிய முதலடியை கொண்டே கந்தபுராண பாடல்களை தமிழில் எழுத தொடங்கினார். அவர் தினமும் எழுதின கந்தபுராண பாடல் தொகுப்பை ஒவ்வொரு நாள் ராத்திரியும் குமரக்கோட்டம் மூலவர் பாதத்தில் வச்சுட்டு போயிடுவாராம். மறுநாள் கருவறையை திறந்து பார்க்குறப்ப அந்த பாடலில் ஏதாச்சும் திருத்த வேண்டி இருந்துச்சுன்னா முருகப்பெருமானே அதை சரி செஞ்சு வச்சிருப்பாராம். காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றின்னு கந்தபுராணத்தை எழுதி நிறைவு செய்தார் கச்சியப்ப சிவாச்சாரியார்.
அதைத் தொடர்ந்து குமரக்கோட்டத்தில் கந்தபுராணம் அரங்கேற்றம் செய்யப்பட்டப்ப அங்கு வந்திருந்த தமிழ் புலவர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை போக்க முருகப்பெருமானே புலவர் வடிவில் வந்து அவர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்தார். இப்போ நாம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மண்டபத்தில் தாங்க கிபி எட்டாம் நூற்றாண்டில் கந்தபுராண பாடல்கள் அரங்கேறியது. குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமியை பற்றி அருணகிரிநாதரும் அவர் எழுதிய திருப்புகழில் சிறப்பித்து பாடியுள்ளார். அன்பு மக்களே, பெருமாளுக்கு ஐந்து தலை நாகம் கொடை பிடிச்சு பார்த்துருக்கோம். அவரோட மருமகனான முருக பெருமானுக்கு ஐந்து தலை நாகம் கொடை பிடிச்சு பார்த்துருக்கீங்களா? அந்த அற்புத திருக்கோலத்தை இந்த கோவில்ல நாம தரிசிக்க முடியும். இந்த கோவிலோட உற்சவர் விக்கிரகமான ஆனந்த சுப்பிரமணியருக்கு ஐந்து தலை நாகம் கொடை பிடிக்குது. வள்ளி தெய்வானைக்கு மூன்று தலை நாகம் கொடை பிடிக்குது. இவங்களை வேண்டிக்கிட்டா நாகசர்ப்ப தோஷம் நீங்கி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சீக்கிரமே திருமணம் நடக்கும். ப்ரோ, இந்த கோவில் பிரகாரத்தை சுற்றி வர்றப்ப நிறைய கிளிகளை பார்க்க முடியும். அதுங்க அடிக்கிற
லூட்டி இருக்குது, எனக்கே வெக்கமாயிடுச்சுன்னா பாரு. ஒரு பெரிய தப்பு நடந்து போச்சு மாமா. ஒரு பொண்ணு மேல எஸ்கு புசுக்கா மோதிட்டேன்.
எசக்கு பிசக்கண்ணா
உதட்டோட உதட்டா மோதிட்டேன் மாமா.
மாப்பிள, ஏதோ ஒரு பொண்ணுட்ட உதட்டோட உதட்டா மோதிருக்கீங்க, அதுக்கு பேரு உம்மா.
மாமா, தெரிஞ்சு கொடுத்தா உம்மா, தெரியாம கொடுத்தா அது சும்மா.
மாப்பிள, ஆயிரம் இருந்தாலும் ஒரு வயசு பொண்ணுக்கு முத்தம் கொடுத்துருக்கீங்க, அது தப்பு. போய் மன்னிப்பு கேளுங்க.
இது நான் மன்னிப்பு கேட்கிறதா? நான் யாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
இந்த மாதிரி அடாவடியாக கிஸ் அடிச்சுட்டு மன்னிப்பும் கேட்க மாட்டேன்னு சொன்னதால அந்த பெண் கிளி கோபப்பட்டு பறந்துருச்சு. தன்னோட தவற உணர்ந்த ஆண் கிளி அந்த பெண் கிளி கிட்ட மன்னிப்பு கேட்டு தன்னோட காதலை சொல்றதுக்கு அதுவும் பின்னாடியே போயிருச்சு. அங்க தெரிகிறது தான் காமாட்சி அம்மன் கோவில் கோபுரம். ஆதி காலத்துல காமாட்சி அம்மன் குமரக்கோட்டம் முருகன் கோவில் இருக்கிற இடத்திலேயே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்ப இருக்கிற காமாட்சி அம்மன் கோவில் உருவாச்சு. குமரக்கோட்டம் முருகன் கோவில் பிரகாரத்தை சுற்றி வர்றப்ப உங்கள் லெஃப்ட் சைடில் ஒரு நுழைவு வாயில் இருக்கும். அந்த வழியாக வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடலாம். நிறைய பேருக்கு இந்த இடத்த பற்றி தெரியாது. காமாட்சி அம்மன் முத முதல்ல இங்கே குடி கொண்டிருந்ததால் இதை ஆதி காமாட்சி அம்மன் கோவில்னு சொல்கிறாங்க. நாம் இப்போ சன்னதிக்கு உள்ளே போய் ஆதி காமாட்சி அம்மனை தரிசனம் பண்ணிடலாமா ஆன்மீக அன்பர்களே? ஆதி காமாட்சி அம்மனை அற்புதமாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இந்த பிரபஞ்சத்தை காத்தருளும் லோகமாதாவான அந்த தாயை தரிசிக்க நம்மோட ரெண்டு கண்கள் போதாது. சிவபார்வதிக்கு நடுவில் இருக்கிற சோமாஸ்கந்தரை பிரதிபலிக்கும் விதமாக ஏகாம்பரேஸ்வரர் மற்றும் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலுக்கு மத்தியில் குமரக்கோட்டம் முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் இருந்து இந்த கோவில் ஒன்றரை கிலோமீட்டர். வருஷம் முழுக்க பல்வேறு திருவிழாக்கள் கோலாகலமாக நடக்கும் குமரக்கோட்டம் முருகன் கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு முதல் மதியம் பன்னெண்டு வரை, மாலை நான்கு முதல் இரவு ஒன்பது வரை.
இந்த வீடியோவை பார்த்து ஆதரவு தந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
பாட்டுடை தலைவன் என்று உன்னை வைத்தேன், உன்னை பாடி தொழுவதற்கே என்னை வைத்தேன் முருகா.